சூர்யா மாரி சீரியல் ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, தேவி பாப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் அந்த இன்ஸ்பெக்டரோட நம்பரை தந்திருக்காங்களே, அதனால நம்ம அவங்கக்கிட்டேயே ஃபோன் போட்டு நம்ம அம்மாவை கண்டுபிடிச்சி கொடுக்க சொல்லலாம் அப்படின்னுட்டு உடனே நம்ம தேவி பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னா துர்காவோட ஃபோனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா நேராக ஃபோன் போட்டதும், இங்கே பாருங்க, ஹலோ, நான் தான் தேவி பாப்பா பேசுகிறேன், எங்கள் அம்மாவை காணும், எங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சி கொடுக்குறீங்களா அப்படின்னதும் துர்காவோட நம்ம தேவியோட குரலை கேட்ட துர்காவுக்கும் அந்த இடத்துல ஒரு மார்க்கமாக போயிடுது. எங்கேயோ கேட்ட மாதிரியும் ரொம்ப காலமாக பழகுன மாதிரியும் ஒரு ஃபீலிங் வர ஆரம்பிக்குது. மறுபடியும் நம்ம துர்கா வந்து, பாப்பா நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, இங்கே பாருங்க, நான் எங்கேருந்து பேசுகிறேன்னு முக்கியம் இல்லை, உங்களை பார்க்குறதுக்காக ஸ்டேஷனுக்கு போயிருந்தேன்னா உங்களை காணுங்க, எங்கள் அம்மாவை காணோம், எப்படியாச்சும் நீங்கள் தான் எங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னதும் உடனே துர்கா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல அப்படியே மெய் மறந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம தேவி பாப்பா வந்து, ஹலோ உங்ககிட்ட தான் பேசுகிறேன், பேசுங்க அப்படின்னும் போது துர்கா எதுவுமே பேசாமல் இருந்ததால தேவி பாப்பா ஃபோனை வந்து கட் பண்ணிட்டு நேரையா மாரி ஃபோட்டோ முன்னாடி வந்து, அம்மா இங்கே பாருமா, உன்ன மாதிரியே நான் ஒருத்தங்களை பார்த்தேம்மா, அவங்க தான் எனக்கு என் அம்மாவா வரணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் அவங்க என்னன்னா நான் எப்படியாச்சும் அம்மாவை கண்டுபிடிச்சி கொடுக்கறதுக்காக ஒரு இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசினேன்னா அவங்க எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்கம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால நீதாம்மா எப்படியாச்சும் அவங்கள கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு தேவி பாப்பா மாரி ஃபோட்டோ முன்னாடி நின்று ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் துர்கா வந்து ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்கிறாங்க. தேவி பாப்பா லைனில் கிடைக்கல, ஏன்னா அது வந்து நம்ம சூர்யாவோட ஃபோன். ஐயோ இந்த பாப்பா கூட பேசினதும் நம்ம மெய் மறந்து போய் இருந்துட்டோமே, இந்த பாப்பா யாரா இருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு துர்கா வந்து ஒரு குழப்பத்துல இருக்காங்க. நேரா துர்கா அவங்க வீட்டுக்கு வந்து, அம்மா எனக்கு ஒரு குழந்தை ஃபோன் பண்ணிச்சுமா, அது ஹலோன்னு சொல்லி அதில் குரலை கேட்டால் அடுத்த நொடியே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுமா, அந்த குழந்தை யாரு எங்க இருக்கா ஒன்றும் புரியல அப்படின்னும் போது, என்னம்மா சொல்ற, ஆமாம்மா ஏதோ ரொம்ப வருஷமா பழகுன ஒரு ஃபீலா இருந்துச்சு அப்படின்னதும், இங்க பாருமா நிறைய பேருக்கு அப்படி இருக்கிறது தான், அதான் உனக்கும் இந்த பாப்பா குரலை கேட்டது இப்படி இருந்திருக்கு போல, கவலைப்படாத, மறுபடியும் அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்லி அந்த பாப்பா ஒன்று தேடி வருங்கிற மாதிரி அவங்களோட அம்மா சொல்றாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம துர்கா வந்து அவங்க வீட்டுல ரவா லட்டு செஞ்சிருக்காங்க போல இருக்கு. உடனே லட்டுலாம் எடுத்துட்டு நம்ம மாரி வீட்டுக்கு வராங்க. துர்காவை பார்த்து காசினி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வாங்க துர்கா, என்ன வந்திருக்கீங்க? அது வாங்க சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், எங்க வீட்டுல ரவா லட்டு செஞ்சிருந்தாங்க, அதான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்தேன். பரவாயில்லையே, வரும்போது வெறும் கை வீசிட்டு வரக்கூடாதுன்னு லட்டுலாம் கொண்டு வந்திருக்கீங்க, எங்க கொடுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னுட்டு ஹாசினி சாப்பிட எடுக்கிறாங்க. உடனே பார்வதிக்கு கொடுத்ததும் பரவாயில்ல நீயே சாப்பிடு அப்படின்னதும், ஐயோ அப்போ கஷ்டம் பின்னாடி கிடைக்காது அப்படின்னதும் பரவாயில்ல எல்லாத்தையும் நீயே சாப்பிட்டுக்கோ அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து துர்கா எதிர்ச்சியா மாரி போட்டோ முன்னாடி அவங்களோட தாலியை வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த தாலியை வந்து பார்த்துடுறாங்க. ஆமா, எதுக்காக தாலியை அங்க வச்சிருக்கீங்க அப்படின்னதும் உடனே நம்ம பா ஹாசினி வந்து அதுவா எங்க மாரி வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, இந்த வீட்டில் மாரி இருந்த வரைக்கும் யாருக்கும் எந்த கஷ்டமும் கிடைக்கல. எங்க மாரியோட ஹஸ்பண்ட் சூர்யா மாமா தான் மாரியோட ஞாபகார்த்தமா தாலியை வந்து மாரி போட்டோ முன்னாடியே வச்சிருக்காரு. இந்த தாலி மாறிக்கிட்டு மாரியும் ஒரு இடத்துல இருக்கிறது மாரி அவர் கூடவே இருக்கிற போல ஃபீல் பண்றாரு அப்படின்னதும் ஓஹோ அப்படியாங்கிற மாதிரி சொல்லிட்டு துர்கா என்ன பண்றாங்கன்னா தாலியை வந்து எடுத்து பார்க்கலான்னு கை வைக்க போறாங்க. இதை பார்த்து ஹாசினி செம அதிர்ச்சியாகி ஐயோ துர்கா என்ன பண்றீங்க அப்படின்னதும் உடனே துர்கா வந்து பயந்துடுறாங்க. என்னாச்சுங்க, ஏன் இப்படி கத்துறீங்க, நான் தாலியை தொட்டு பார்க்கலான்னு தானே போனேன். ஐயோ இந்த விஷயம் மட்டும் சூரிய மாமா பார்த்தாரு அவ்வளவுதான், தொலைச்சி போடுவாரு தொலைச்சி. இந்த விஷயம்லாம் சூரிய மாமாவுக்கு சுத்தமா பிடிக்காது துர்கா. இப்போ நீங்க தாலியை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அவரு பிரச்சனை பண்ணுவாரு. ஏன்னா சூர்யா வந்து மாரி தாலியை யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ நீங்க வேற யாருன்னே தெரியாதா, நீங்க தாலி மேல கை வச்சீங்க அவ்வளவுதான், சூரிய மாமா ரொம்ப கோபப்படுவாரு அப்படின்னதும் ஓஹோ அப்படியா, சரிங்க மன்னிச்சிடுங்க, எனக்கு தெரியாதே அப்படின்னதும் பரவாயில்லைங்க, தெரியாம தானே தொட போனீங்க அப்படின்னு ஹாசினி பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாடியில இருந்து நம்ம தேவி பாப்பாவும் இந்த பக்கம் நம்ம சூர்யாவும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. துர்கா வந்து விஷயம் தெரியாம சரிங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்து கிளம்புறாங்க. நம்ம துர்கா வந்து கிளம்புறா அந்த கேப்ல தான் உடனே தேவி பாப்பா என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு உணர்வு மாதிரி இருக்கு, அம்மாவை பார்க்கணும் போல இருக்குப்பா, பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு குடுக்குடுன்னு மாடியில இருந்து கீழே ஓடி வந்து பாக்குறாங்க. அந்த கேப்ல துர்காவும் போயிடுறாங்க. நேரா மாரி போட்டோ வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது.